ட்ரம்புக்கு சர்க்கிள், அமெரிக்காவே இந்தியா தான் முக்கியம்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. என்ன நடந்தது? நியூயார்க் மேயர் தேர்தலிலேயே ட்ரம்போட குடியரசுக் கட்சி மூணாவது இடத்துக்கு போச்சுன்னா அங்க அவங்க செல்வாக்கு குறைஞ்சிட்டு வருதுன்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்கா வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் பாகிஸ்தானை விட இந்தியாவுடைய வர்த்தகம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு வெளிப்படையா பேசியிருக்காரு. பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்ய பயங்கரவாதத்தை தவிர என்ன இருக்குன்னு விமர்சகர்களே கேக்குறாங்க. அப்போ உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பாருங்க. இந்தியாவுடனான உறவை துண்டிச்சா அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியா பின்னடைவு வரும்னு தெரிஞ்சதுனால தான் இந்த மாற்றம். ஆனா இந்த திடீர் மாற்றத்தை நிரந்தரம்னு எடுத்துக்க முடியாதுன்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. அமெரிக்கா எப்பவும் தன்னோட நலனுக்காக வேஷம் போடும்னு ஒரு பேச்சு இருக்கு. அதே நேரம் நட்பு நாடான ஜப்பான் கூட அமெரிக்காவை குற்றதால ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் போட ஆரம்பிச்சிருக்குன்னா அமெரிக்கா கொஞ்சம் பலவீனமாகுதுன்னு தான் அர்த்தமா? வெனிசுவேலா, ரஷ்யான்னு பல நாடுகள் டாலரை தாண்டி தங்களுடைய சொந்த நாணயத்துல வர்த்தகம் செய்ய ஆரம்பிச்சதால அமெரிக்க டாலரோட ஆதிக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா சரியிறதா சொல்றாங்க. மொத்தத்துல இந்தியாவை எதிர்த்து நின்ன நாடுகள் மறுபடியும் இந்தியா கிட்ட சரணடைகிறது தான் வரலாறு. அமெரிக்காவும் அதே நிலைமைக்கு வந்துருச்சா? அமெரிக்காவின் இந்த திடீர் பாச மாற்றம் உண்மைனா அது உலக அரசியல்ல இந்தியாவுக்கு பெரிய பலம். ஆனா இது வேஷமா இருந்தா? இந்தியா ரொம்ப கவனமா இருந்தாதான் நம்ம வர்த்தகம் அடுத்த கட்டத்துக்கு போகும். இது பற்றி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.